இங்கே ஒரு கம்முனாட்டி இருக்கான் பாரு. இதுதான் எஸ்கே சரண் பேசுகிறார்.
ஹாய் சரண்யா, வாங்க.
ஹாய் மாமா, ஹாய் பேட்மேன், வணக்கம்.
ஹாய் சரண்யா, வாங்க. இல்லை, எங்க வீட்டில் இல்லை.
ஸ்ரீராம் டுடே எங்கள் வீட்டில் ஆல்வேஸ் சாம்பாருங்க.
சாப்பிட்டீங்களா?
எங்களுக்கு அதான் பிடிக்கும். ஸோ அதே சாப்பிட்டுக்குவோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் தமிழ்.
இளையராஜா, நான் ஒரு பாய், எனக்கு போய் I love you சொல்றேன்.
அவனுங்களை பாயா இருந்தாலும் சொல்லுவானுங்க, கேர்ளாக இருந்தாலும் சொல்லுவானுங்க, நாளைக்கு ஒரு ஆயாவாக இருந்தாலும் சொல்லுவானுங்க. அவங்க விட மாட்டானுங்க.
வசந்தி வாங்க.
அவனுங்க கம்மநாட்டிங்க அப்படிதான், ஃபேக் ஐடி பேமானிங்க அப்படிதான் பண்ணுவானுங்க.
ஹாய்
சோமாரிங்க. எவ்வளோ சொன்னாலும் உரைக்காது, எப்படி சொன்னாலும் உரைக்காது.
விக்டர், ஞாபகம் இல்லையே.
இவங்கெல்லாம் திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டானுங்க. இல்லம்மா பிரியா வரலடா. ராமு தவிர வேற யாரும் வரவில்லை.
அப்படியா? Thank you, like போட்டதுக்கு மிக்க நன்றி.
நல்லா இருக்கேன் ரமேஷ் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
இங்க ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஜோயல். ஏம்மா?
சும்மா ஹாய் சொல்லு.
Hi, hello Vasanthi sister, Moideen brother, thank you so much. Thank you. கேரளாலேருந்து பார்க்குறது. உங்கள் எங்கே போய் உங்களை கூப்பிட்றது? அன்னியன் மோகன் ஹாய். உங்களுக்கு தூக்கம் தான் போய் தூக்குங்க அர்ஜுன். என்னோட ஆஃபீஸ் ஆல்வேஸ் சாங் கேட்குறதுங்க. Thank you so மச்ங்க brother like போட்டதுக்கு. Hi SS, good night. யாருப்பா நான் சொன்னேனா? சரிப்பா. யாருமே வரலடா சரண்யா, யாருமே வரலை, என்னன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா வராங்க, திடீர்னு பார்த்தா ஆளே இருக்கிறதே இல்லை. ஹாய் தீபன். மாமா கிட்ட சொன்னீங்களா?
Hi Moideen brother. அப்படிங்களா Vasanthi, thank you sister. Hi Arun, hi Ayyappan. நல்லா இருக்கேன் பஷீர் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, ஹாய் மனோஜ். லைக் பண்ணலன்னா பரவாயில்ல போங்கப்பா. ஸ்ரீராம் எனக்கு சாங் பாட தெரியாது. மாமாட்ட ஃபோன் கொடுக்குவா. மாமாவுக்கு என்ன பிடிக்குமா? ஆல்வேஸ் அவருக்கு என்ன மட்டும் தாங்க பிடிக்கும். அடிட் மீ ஒன்லி. பிரியா கைய தங்கப்புள்ள, welcome தங்கப்புள்ள, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? இப்பதான் கேட்டாங்க பிரியா.